ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்க்குற வீடு பார்த்தீங்கன்னா ஆயிரம் சதுரடி. ஆயிரம் சதுரடியில் ரெண்டு பெட்ரூமில் கிழக்கு திசையை பார்த்த மாதிரி இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னா கொண்டலாம்பட்டியில் அமைஞ்சிருக்கு. கொண்டலாம்பட்டி பைபாஸ்லேருந்து முக்கால் கிலோமீட்டரில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு சூப்பரான ஒரு வீடு. இப்போ தான் வீடு வேலையாகிட்டுருக்கு. நல்ல ஒரு பால் சீலிங் ஒர்க்கோட நல்ல ஒரு அட்டகாசமான வீடு இது. கம்ப்ளீட் வுட்டு ஒர்க்கு வந்துடும். ரெண்டு பெட்ரூமு, டிவி ஸ்டாண்டு எல்லாம் கம்ப்ளீட் வுட் ஒர்க் வந்துடும். கிச்சன் முதல் கொண்டு வீடு சூப்பராக இருக்கும். ஒரு ஆயிரம் சதுரடியில் ரெண்டு பெட்ரூமு, டூ வீலர் நிறுத்துகிற மாரி ஒரு நாலு டூ வீலர் நிறுத்துகிற மாரி பார்க்கிங்கோட கம்மி பட்ஜெட்டில் எங்கேயுமே கிடைக்காது, சரிங்களா? இந்த வீடு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான ஒரு வீடு. மெயினாக நம்ம சேலம் ரியல் வீடு சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும், பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது master bedroom. Master bedroom attach toilet. கதவெல்லாம் வுட்டு தான். இது கம்ப்ளீட் இதில் வுட்டு ஒர்க்கு வருது. மாஸ்டர் பெட்ரூமில் வுட் ஒர்க் வருது. ரெண்டு பெட்ரூம்லேயே வுட் ஒர்க்கு. இப்போ தான் வேலையாகிட்டுருக்கு. பெயிண்டிங் நீங்கள் என்ன கலர் கேட்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அடித்து கொடுத்துருவோம். இப்போ தான் வேலை ஆகிட்டுருக்கு. நீங்கள் வேலை ஆகிட்டுருக்குள்ளேயே வந்தீங்கன்னா விலை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அனுசரித்து வாங்கி தருவோம், நல்ல ஒரு ரீசனபிள் ரேட்டுக்கு. இது வந்து பில்டிங் அப்ரூவல் இருக்குது. இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா பில்டிங் அப்ரூவல் இருக்குது. பைபாஸ்லேருந்து முக்கால் கிலோமீட்டரில் சூப்பரான ஒரு வீடு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. இது ஒரு bedroom attach toilet. Low loan பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் லோன் வாங்கி தரோம். பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. அது சிட்டிக்குள்ளேயே இருக்குது. நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். பார்த்துட்டு மேலே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் நம்பர்களுக்கு கூப்பிடுங்க.